சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சோப்பு வந்து யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சோப் வந்து, அதாவது ஃபேஸை வந்து நல்லா ஒயிட்டாக மாற்றி தர மாதிரி ஒரு சோப்பு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்குது பாருங்கள். ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் இந்த சோப்பை வந்து நார்மலாக நீங்கள் ஹோல் பாடி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஃபேஸ் இருக்கிற கலர் மாதிரியே உங்கள் ஹோல் பாடியே மாறிடுங்க. அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்னலாம் சேர்க்குறேன், இதை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோ வர்றது எல்லாமே லைவாக ரிசல்ட்டோட தான் வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு இதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து எனக்கு கிடைச்ச ரிசல்ட் நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன், அவ்வளோதான். என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக சூப்பராக மாறி இருக்கு. இதை நான் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க. மற்ற கடையில் விற்கிற சோப்பெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுற அவசியமே இல்லைங்க. இந்த ஒரு சோப் மட்டும் போதும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் ஹோல் பாடியும் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த சோப்பை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஃபேஸை நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா ஒயிட்டாக மாற்றக்கூடிய ஒரு சோப்பை தாங்க இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு தானா அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, ரோஸ் பெட்டல்ஸ் கூட நம்ம சேர்க்க போகிற பொருள்கள் அந்த மாதிரி நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான சோப்பையும் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணி ரெண்டே நாளில் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய சோப்பு தான் அது. இதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ரோஸ் பெட்டல்ஸ், அதாவது ரோஸ் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரோஸை நம்ம எடுத்திருக்கோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூக்கள் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வெயில் காலன்றதுனால நிறைய பூக்கள் கிடைக்கிது. மார்க்கெட்லேயே நம்ம போனோம்னா இந்த மாதிரி பூக்கள் வாங்கிக்கலாம். வாங்கி கூட அதை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பூக்களை மட்டும் இதழ்களை மட்டும் நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். காம்புகள்லாம் ஒதுக்கிடலாம். இதில் வந்து குட்டி குட்டியாக நம்ம கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி வச்சதுனால நான் இப்போ வாஷ் பண்ணல, அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு இந்த ரோஸ் பெட்டல்ஸ் மட்டும் இருக்குது நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் பன்னீர் ரோஸ் யூஸ் பண்ணி இந்த சோப்பை வந்து ரெடி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளையும் நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு இந்த ரோஸ் பெட்டல்ஸ் மட்டும் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த பூக்கள் வந்து கிடச்சிராது. அப்படி கிடைக்காதவங்களுக்கு நீங்கள் பொடியாக கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம், வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்னென்னா உருளைக்கிழங்கு தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கவே பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸை வந்து ரெண்டு நாளே நல்லா பிரைட்டாக மாற்றி தரதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அந்தளவுக்கு செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. உருளைக்கிழங்கோட தோல்களை இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குட்டியாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நைஸாக அரைப்படும். பெருசாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக அரைப்படாது. நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணியாச்சு பாருங்கள். நான் எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் தண்ணி வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஆல்ரெடி நமக்கு உருளைக்கிழங்குல ஜூஸ் இருக்கும். அதேமாதிரி ரோஸ் பெட்டல்ஸ்லேயே நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் ஜூஸ் வரும். இது ரெண்டுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர் தாங்க. ஒரு அஞ்சாறு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இல்லாதவங்க தாராளமாக ஸ்கிப் அப் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி நான் அரைச்சிருக்கேன் அப்படின்ட்டு கலர் எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். கலர் இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். நல்லா ஃபைனாக நான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக வலிச்சு எடுத்துடலாம். மூடியிலேருந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம அதில் சேர்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஷைனிங்காக பளபளன்னு நல்லா க்ளோவாக வெள்ளையாக மாற்றுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் கூட திப்பி இருக்கவே கூடாது. இருந்துச்சுன்னா சோப்பில் நம்ம இதை ஆட் பண்ண முடியாது. அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன்ல, அதை வந்து என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அது வந்து கிளிசரின் தாங்க. இது நமக்கு எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் நமக்கு கிடைக்கும். தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த பாட்டில் வந்து ஐம்பது எம்எல். இது வந்து எனக்கு வெறும் முப்பது ரூபா தான் வந்துச்சு. இன்னும் இன்னும் கூட நம்ம ரேட் கம்மியாகவே வாங்கிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிளிசரின் நான் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம், அவ்வளோதாங்க. இதில் நம்ம ஆட் பண்ண பொருள்கள் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். அடுத்து நான் இது என்ன அப்படின்னா சோப்போட பேஸ் தாங்க. நான் இதை வந்து ஒரு கெமிக்கல் சப்ளையர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நான் அதை வாங்கினேன். இதை வந்து ஆன்லைனில் நான் எதுவுமே வாங்கலை. இந்த மாதிரி வாங்கும்பொழுது நமக்கு ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா ஒரிஜினலாக நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி தூள் தூளாக தான் இருக்கும். ஆனால் இது இது வந்து இந்த நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நமக்கு யூஸ் பண்ணோம்னா நமக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்லைனில் வாங்குறத விட இந்த மாதிரி சப்ளையர்கிட்ட வாங்கும்பொழுது நமக்கு ரொம்ப வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாங்க. அந்த மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன். கால் கிலோ வெறும் எழுபது ரூபா தாங்க. இதை வந்து நம்ம மெல்ட் பண்ணி பெரிய ஒரு கட்டி மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தூளாகவே அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுட்டு தண்ணி ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு பவுல் ஏதாவது இருந்தால் வச்சுக்கோங்க. நான் அலுமினிய பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சோப் பேஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு சோப் பேஸை உள்ளே போட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சோப் பேஸை எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதில் எதுவுமே தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம வெறும் சோப் பேஸ் மட்டும்தான் இதில் ஹீட் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் நீங்கள் போட்டோடனே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் கையெடுக்காமல் நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நல்லா மெல்ட் ஆயிரும் நமக்கு. நிறைய பேர்த்துக்கு இது தெரியும், ஆனால் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இடுக்கி இருந்தால் அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரத்தில் நல்லா மெல்ட் ஆகி நல்லா லிக்விட் மாதிரி உங்களுக்கு வந்துருங்க. பாருங்கள், இப்போயே நல்லா மெல்ட் ஆகிட்டே இருக்குது. சும்மா ஒரு ஒன் மினிட் வச்சுருந்தீங்கனாலே போதும், நல்லா அப்படியே மெல்ட் ஆயிரும். பாருங்கள், நல்லாவே கரைஞ்சிருச்சு இப்போ ஃபுல்லாக. உங்களுக்கு பாத்திரத்துலலாம் ஒட்டும், பாத்திரத்தை வீணாக்கிரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் எந்த பாத்திரத்தில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு மூன்றரை ஸ்பூன் நமக்கு இந்த பேஸ்ட் வந்திருக்கு. இதை அப்படியே எல்லாத்தையுமே நான் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு டோட்டலாக வந்து கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். நல்லா ஒரு டார்க் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கும் அதுவும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஃபேஸில் இருக்க கரும்புள்ளிகளை நல்லா நீக்கி ஃபேஸை வந்து பளபளன்னு வைக்கிறதுக்கு இந்த பொருள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுங்க. கண்டிப்பாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். விட்டமின் இ மாத்திரை தான், ஒரு மாத்திரையை மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன் நான். நீங்கள் இதுக்கு மேலே கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்று மட்டும் என்னுடைய கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தது மாதிரி, அதாவது குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு மாத்திரை மட்டும் நான் கேப்சூலை மட்டும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு. கலந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. இது ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கான பேஸில் நம்ம ஊற்றி வச்சிடணும். என்கிட்ட வந்து சோப் பேஸ் இல்லை, அதனால் வீட்டில் இருக்க ஏதாவது பாத்திரங்களில் கூட நீங்கள் இதை ஊற்றி ஒரு ஷேப் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக ஏதாவது வீட்டில் இருக்க பாத்திரங்களை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ரெண்டு கிண்ணம் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக அந்த மாதிரி ரெண்டு கிண்ணத்தில் தான் ஊற்றி வைக்க போகிறேன். நீங்கள் ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து லைட்டாக ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம் தேவைப்பட்டதுன்னா. நான் எதுவுமே அப்ளை பண்ணலை, அப்படியே டைரெக்டாக ஊற்றிக்கிறேன்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சோப்பு வேணுமோ அந்த அளவுக்கு, அதாவது ஒரு ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மூணு பவுல், இன்னும் ஒரு பவுல் கூட சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா கொஞ்சம் இருக்குல்ல எக்ஸ்ட்ரா, அதனால் நான் இன்னொரு பவுலையும் சேர்த்து ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ஊற்றியாச்சு. இதை நீங்கள் வந்து ஃப்ரீசரில் கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தாராளமாக ஓவர் நைட் விட்டுட்டிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். நம்ம வந்து வீடியோக்கு வேணுன்றதுனால நான் வந்து ஃப்ரீசரில் இதை அப்படியே எடுத்து வைக்க போகிறேன்.
இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில், அதாவது ஃப்ரீசரில் நான் வச்சுருந்தேன். வெயில் இல்லாதனால ஃப்ரீசரில் வச்சு நான் எடுத்துகிட்டு, அது இல்லாமல் வீடியோக்கு நம்ம காட்டணும் இல்லையா, அதனால் நான் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒன்று எடுத்து வருதான்னு பார்ப்போம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. சூப்பராக நமக்கு சோப்பு வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. நீங்கள் மோல்டில் ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா வரும். அது என்கிட்ட இல்லை. நெக்ஸ்ட் டைம் நான் அதை யூஸ் பண்ணி தான் நான் இதை ரெடி பண்ணுவேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த சோப்பை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸ் எவ்வளோ பிரைட் ஆகுது நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து சோப் கிடச்சிருக்கு பாருங்கள். ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒயிட்டாக மாற்றி தர மாதிரி சூப்பரான ஒரு சோப்பு தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபேஸ் க்ரீமாக இருக்கட்டும், ஃபேஸ் பேக்காக இருக்கட்டும், நம்ம போட்டு அதை வந்து ஃபேஸில் தடவி அதை கழுவி அதை எடுத்து ரொம்ப நேரம் நம்ம ஃபேஸில் ஊற வச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சோப் பேஸ்னால் நமக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம எப்போனாலும் ஃபேஸை வாஷ் பண்ணுறதுக்கு இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ல. நம்ம ஃபேஸையும் நல்லா ப்ரைட்டாக பண்ணி கொடுத்துரும். இங்கே பாருங்கள், அந்த சோப்பு தான் இன்றைக்கி நம்ம சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்கள், செம்மையாக நம்ம கிடச்சிருக்கு. இப்போ இந்த சோப்பை வச்சு என் ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணி காட்ட போகிறேன். எப்படின்னு பார்க்கலாமா? தண்ணி தொட்டுட்டு எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து ஒயிட்டாக மாறுதுன்னு பார்ப்போமா? நான் முதவே இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. எனக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. டெய்லி இதை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பொருளுமே இந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்த்து பார்த்து என் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி வச்சிருக்கேன். இது நம்ம ஃபுல் பாடிக்கும் டெய்லி யூஸ் பண்ணி நம்ம குளிக்கும்போது நம்ம ஃபுல் பாடியும் நம்ம ஃபேஸ் மாதிரி நல்லா ஒயிட்டாக மாறிடுங்க. எப்பயுமே இதை வந்து நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக நான் தொடச்சி காட்ட போகிறேன். நம்ம கடையில் போய் சோப்புன்னு வாங்க வேண்டாம். அழகு போல் இதையே நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம எந்த கெமிக்கலும் நம்ம ஃபேஸுக்கு ஆட் பண்ணாமல் சூப்பராக நம்ம நேச்சுரலாக சோப்பு வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்ட்டு. அதுமாதிரி நல்லா ஷைனிங்காக க்ளோவாகவும் இருக்கும். என்ன காரணம்னா நம்ம இதை சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நல்ல ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். இதை ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும், அப்புறமேட்டு விடவே மாட்டீங்க. ஹோல் பாடிக்குமே இந்த ஃபேஸ் இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாரும் தானே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நான் இன்னைக்கு நம்ம வந்து இதில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதனால எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்க, என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு நினைச்சே பார்க்க முடியலங்க. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். டெய்லியும் இந்த சோப்பை யூஸ் பண்ணி நீங்கள் குளிக்க ஆரம்பிங்க. உங்கள் ஃபேஸ், அதாவது ஹோல் பாடியும் நல்லா பிரைட்டாக மாறி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you, see, bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.